Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. பாரதி வந்து முன்னாடியே வந்து தமிழ் வந்து ஆதியை வந்து அப்பான்னு கூப்பிட்டுட்டாங்க. செம்ம எமோஷன் டச்சிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலில், இவங்க எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறது கேட்குறாங்க. அப்போ தான் மரகதம் வந்து யாசகம் கோவிலில் வந்து வாங்கிட்டு போய் அந்த காசை வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து விபூதி எடுத்துகிட்டு வந்து வச்சான்னா தமிழுக்கு வந்து நிச்சயமாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆதி வந்து இது எல்லாத்தையும் கேட்டோன்னா தமிழோட அப்பாவாக நாம் தான் இதை விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஆதி கோயிலுக்கு வந்து அடுத்த செகண்ட் வந்து பூசாரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சாமி இந்த மாதிரி நான் பரிகாரம் செய்யலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ரொம்ப கடுமையான வேண்டுதலா? ஆமாம் சாமி, என் பொண்ணை வந்து எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த மாதிரி கடுமையாக வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பக்கத்தில் வந்து உட்காந்து யாசகம் வாங்குறாங்க. யாசகம் வாங்குறப்ப ஒவ்வொருத்தர் முன்னாடி காசு போட்டு விட்றாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த காசு எல்லாத்தையும் வந்து எடுத்து கோவில் உண்டியலில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு அது வழியாக வந்து ஒரு விபூதி வேண்டுதல் பண்ணி விபூதி வாங்குறாங்க. விபூதி வாங்கிட்டு வந்துட்டு வந்து கேசவன் என்னடா இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, சரி அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை, என் தமிழோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல் வந்த உடனே பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டு, என்ன ஆதி இந்த மாதிரி கோலத்தில் இருக்கீங்கல்ல? ஆதி வந்து தமிழோட வேண்டுதல் கண்ணு முழிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக விபூதியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆதி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், இன்னும் கண் முழிக்கவே இல்லை அப்படின்னோடனே, நீ கவலைப்படாதீங்க நிச்சயமாக கண் முழிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க பாரதி. அழாதீங்க பாரதி, தைரியமாக இருங்க, தமிழுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு தமிழோட கையை பிடிச்சிட்டு இப்படி ஆதி வந்து அழுகுறாங்க. அழுகுறப்ப கண்ணில் இருந்து வர்ற ஆதியோட கண்ணீர் வந்து கரெக்டாக வந்து தமிழோட கையில் பட்டோன்னா அடுத்த செகண்ட் வந்து கண் முழிக்கிறாங்க. பாரதி இங்கே பாருங்கள் கண் முழிச்சிட்டா அப்படின்னோடனே சந்தோஷத்தில் அழுகுறாங்க. அப்பான்னு பார்த்து, அப்பா எனக்கு ஒன்றும் ஆகலை, நீங்கள் ஒன்றும் அழாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே புல்லரிச்சு போச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன் செம எமோஷனல் டச்சாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தீங்களா பாரதி என்னை வந்து தமிழ் வந்து அப்பாவான்னு கூப்பிட்றா அப்படின்னோடனே பாரதிக்கு வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம் தாங்கல. அதே சமயம் ஃபேஸில் வந்து எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங்கில் அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத தமிழ், என்னை விட்டுட்டு உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், கடைசி வரைக்கும் உன் கூட தான் நான் லைஃப் லாங் வருவேன், நீ தைரியமாக இருக்கணும் சரியா? ஆமாம் ஏன் வந்து நீ வந்து கதவை தாப்பா போட்டுருந்துச்சு? இல்லை சரிப்பா நான் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தேன்னா சின்ன பசங்க கூட விளாட்றப்ப கண்ணாம்பூச்சி விளாட்றப்ப நானாக தாப்பா போட்டுட்டேன் அப்படின்னு. சரி இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னோடனே, நீ வந்து கண் முழிச்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உனக்காக தான் நான் இந்த வேண்டுதல்லாம் பண்ணேன் அப்படின்னோடனே, எனக்கு தெரியும்ப்பா அதனால தான் நான் கண் முழிச்சிட்டேன் அப்படின்னோடனே செம்ம எமோஷ்னலாக முடித்தாங்கன்னே சொல்லலாம் promo.